Hi friends, welcome to our channel. நான் இன்றைக்கி NSKவோட பிக்பாஸ் 8 திட்டத்தோட ஸ்கீம் பற்றி தான் சொல்ல போகிறேன். இதில் உங்களுக்கு செய்கூலி, சேதாரம், GST எல்லாமே 0%ங்க. எல்லாத்தையுமே அவங்களே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இந்த பணம் கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நகை எடுத்துக்கலாம். இதனோட கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு பிக்சர்ஸ் கொடுத்துருக்குறேன், அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். நான் இப்போ அதை டீட்டெயில் மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் 1350 ரூபான்னு மாதம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு 2 கிராம் நகை, 5 கிராம் வெள்ளி நகை கிடச்சிக்கும். வெள்ளியில் நீங்கள் ஏதாவது எடுத்துக்கலாம். அடுத்து 500 ரூபாய் மளிகை, அடுத்து ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க. மாதம் 2000 ரூபான்னு நீங்கள் கட்டும்போது உங்களுக்கு 3 கிராம் தங்க நகை கிடச்சிரும். வெள்ளி 8 கிராம், 500 ரூபாய்க்கான மளிகை சாமான், அது கூட ஸ்வீட்ஸ் கிடச்சிரும். அடுத்து மாதம் 2700 ரூபான்னு 12 மாதம் கட்டும்போது உங்களுக்கு 4 கிராம் வெள்ளி நகை கிடைக்கும். அதோட 10 கிராம் வெள்ளி உங்களுக்கு பொருள் எடுத்துக்கலாம். 1000 ரூபாய்க்கான மளிகை சாமான், ஸ்வீட்ஸ் கிடைக்கும். 4050 ரூபான்னு நீங்கள் 12 மாதம் கட்டும்போது உங்களுக்கு 6 கிராம் நகை எடுத்துக்கலாம். வெள்ளி 15 கிராம் கிடைக்கும். 1500 ரூபாய்க்கான உங்களுக்கு மளிகை சாமான், அதோட ஸ்வீட்ஸ் கிடைக்கும். மாதம் 5400 ரூபான்னு 12 மாதம் கட்டும்போது உங்களுக்கு 8 கிராம் நகை கிடைக்கும். அதோட 20 கிராம் வெள்ளியில் நீங்கள் ஏதாவது எடுத்துக்கலாம். 2000 ரூபாய்க்கான மளிகை சாமான் ப்ளஸ் ஸ்வீட்ஸ் கிடைக்கும். மாதம் 6750 ரூபான்னு நீங்கள் 12 மாதம் கட்டும்போது உங்களுக்கு 10 கிராமுக்கான நகை எடுத்துக்கலாம். அதோட 25 கிராமில் வெள்ளி கிடைக்கும். உங்களுக்கு 2500 ரூபாய்க்கான மளிகை சாமான், அப்புறம் ஸ்வீட்ஸ் கிடைக்கும். அடுத்து நீங்கள் 8100 ரூபாய் 12 மாதம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு 12 கிராமுக்கான நகை எடுத்துக்கலாம். 30 கிராமுக்கான வெள்ளியில் ஏதாவது பொருள் எடுத்துக்கலாம். அடுத்து 3000 ரூபாய்க்கான மளிகை சாமான், ஸ்வீட்ஸ் கிடைக்கும். 10,800 ரூபான்னு 12 மாதம் கட்டும்போது உங்களுக்கு 16 கிராம் நகை எடுத்துக்கலாம். வெள்ளி 40 கிராம் எடுத்துக்கலாம். 4000 ரூபாய்க்கான மளிகை சாமான் ப்ளஸ் ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க.
13,500 ரூவான்னு நீங்கள் 12 மாதம் கட்டும்போது உங்களுக்கு 20 கிராம் நகை கிடைக்கும். 50 கிராமில் நீங்கள் வெள்ளி பொருள் எடுத்துக்கலாம். 5000 ரூபாய்க்கான மளிகை சாமான் ப்ளஸ் ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் 16,200 ரூபான்னு 12 மாதம் கட்டும்போது உங்களுக்கு 24 கிராம் தங்க நகை எடுத்துக்கலாம். வெள்ளியில் 60 கிராம் கிடைக்கும். 6000 ரூபாய்க்கான மளிகை சாமான் ப்ளஸ் ஸ்வீட்ஸ். அடுத்து முக்கியமான பாயிண்ட் இதுதாங்க. இந்த ஸ்கீமை நீங்கள் கட்டி முடிக்கிற அன்னைக்கு அந்த அன்னைக்கு கிராமோட விலை 7200க்கும் வெள்ளியோட விலை கிராமுக்கு 110 ரூபாய்க்கும் மேலே இருந்துச்சுன்னா அந்த வித்தியாச தொகையை அதிகமாக போயிருந்ததுன்னா அந்த எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டை நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இதுவே வந்து உங்களுக்கு ஒரு கிராம் 6200 ரூபாய்க்கும் வெள்ளி 90 ரூபாய்க்கும் கீழே இருந்துச்சுன்னா அந்த அமௌண்ட்டுக்கு சேர்த்து நம்ம நகை வாங்கிக்கலாங்க. இதுதான் இதில் இருக்கிற ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே லோக்கல் ஷாப்பில் நான் விசாரித்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 7000 ரூபாய் இல்லை 6900 ரூபாய் இப்படி தாங்க கொடுக்குறாங்க. வெள்ளியும் 98 ரூபாய் 95 ரூபான்னு அவங்க இது போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து 110 ரூபாய் 7200 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கம்மியான விலையும் வந்து இவங்க 6200 ரூபா 90 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அவங்க அப்படி கொடுக்கலங்க, இன்னுமே கம்மியாக தான் இருந்தது இங்கே லோக்கலில் நான் விசாரித்த வரைக்கும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கீம் பெஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு உங்கள் ஊரில் இதை விட கம்மியாக இருக்குது இல்லை வந்து கிராமுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அங்கேயே கூட பெஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.